ஒருத்திக்கு ரெண்டு காலு, ஒருத்திக்கு நாலு காலு, ஒருத்திக்கு சுத்தமா காலே இல்ல. ஒருத்திக்கு ரெண்டு காலு, ஒருத்திக்கு நாலு காலு, ஒருத்திக்கு சுத்தமா காலே இல்ல. ஒருத்திக்கு ரெண்டு முளை, ஒருத்திக்கு நாலு முளை, ஒருத்திக்கு சுத்தமா முளையே இல்ல. ஒருத்திக்கு ரெண்டு முளை, ஒருத்திக்கு நாலு முளை, ஒருத்திக்கு சுத்தமா முளையே இல்ல. ஒருத்திக்கு சின்ன ஓட்டம், ஒருத்திக்கு பெரிய ஓட்டம், ஒருத்திக்கு சுத்தமா ஓட்டையே இல்ல. ஒருத்திக்கு சின்ன ஓட்டம், ஒருத்திக்கு பெரிய ஓட்டை, ஒருத்திக்கு சுத்தமா ஓட்டையே இல்ல. ஒரு
என்னண்ணா பாட்டு பாடுற?
ஏன் தம்பி
என்னண்ணா தப்பு தப்பா பாட்டு பாடிட்டு இருக்கிற?
என்னடா தப்பு?
ஒருத்திக்கு ரெண்டு கால் என்ன, ஒருத்திக்கு நாலு காலுங்கிற, ஒருத்திக்கு சுத்தமா காலே இல்லைங்கிற.
ஆ ஆ அட தப்பா தெரியுதா?
ஆமா.
அட பைத்தியக்காரா, ஒருத்திக்கு ரெண்டு காலுன்னா கோழிக்கு எத்தனை காலு?
ஆ ஆ கோழிக்கு ரெண்டு காலு.
அதான் ஒருத்திக்கு ரெண்டு காலு.
நாலு கால் என்ன?
ஆட்டுக்கு எத்தனை காலு?
ஆட்டுக்கு நாலு காலு.
அதான் ஒருத்திக்கு நாலு காலு.
சுத்தமா காலே இல்லைங்கிற.
ஒருத்தி சுத்தமா காலே இல்லைன்னா பாம்பு வேகமா போகுதுல்ல, அது கால்லயே ஓடுது.
ஆ ஆமா. ஆமா, காலே இல்லைண்ணா.
பாம்பு கால் இருக்குதா?
இல்லைண்ணா.
அதான் ஒருத்திக்கு சுத்தமா காலே இல்லை.
சே, அதுவும் போயிட்டு போகுது.
ஆ
ஒருத்திக்கு ரெண்டு முளை சொன்னேன், ஒருத்திக்கு நாலு சொன்னேன், ஒருத்திக்கு சுத்தமா இல்லைங்கிற.
ஆ அட பைத்தியக்காரா, ஆடு குட்டி போடுதில்ல, அது ஆடு குட்டி போட்டால் குட்டிக்கு பால் கொடுக்குமில்ல.
ஆமா. ஆ
ஆட்டுக்கு எத்தனை காம்பு இருக்குது பால் கொடுக்கறதுக்கு?
ஆட்டுக்கு ரெண்டு காம்பு இருக்குது.
அதான் ஒருத்திக்கு ரெண்டு மலை.
நாலு என்ன?
பசுமாடு கண்ணு போடுதில்ல, பசுமாடு கண்ணு குட்டிக்கு பால் கொடுக்குமில்ல, பசுமாட்டுக்கு எத்தனை காம்பு இருக்குது?
ஆ ஆமா, நாலு காம்பு இருக்குது.
அதான் ஒருத்திக்கு நாலு மலை.
இப்ப மாட்டிக்கிட்டு பாரு, சுத்தமா இல்லைங்கிறிய.
என்ன சுத்தமாக இல்லை? கோழி குஞ்சு பொறிக்குதுல்ல, அது குஞ்சுகளுக்கு பாலாக கொடுக்குது.
ஆமா, கோழி குஞ்சு பால் கொடுக்குறேன்.
அது இருக்குதா இல்லை?
இல்லைண்ணா.
இருக்குதா? அப்போ நான் பாடணும் தப்பா?
இல்லை, அதுவும் போயிட்டு போகுது.
ஆ எதுல?
இதுல மாட்டிக்கிட்ட. ஒருத்திக்கு சின்ன வாட்டை, ஒருத்திக்கு பெரிய, ஒருத்திக்கு சுத்தமா இல்லைங்கிறிய.
ஆ ஆ ஆ
ஒருத்திக்கு சின்ன ஓட்டை, ஒருத்திக்கு பெரிய ஓட்டை, ஒருத்திக்கு சுத்தமாக ஓட்டையே இல்லைங்கிற.
ஓ மறந்துட்டான். அட சீலை தைக்கிற ஊசி இருக்குல்ல, அது சீலை தைக்கிறனா ஊசியில நூல் கோர்த்தான் தைக்க முடியும்.
ஆ ஆமாம். ஆ ஆமாம்.
ஓட்டுற தான் நூல் கோர்க்க முடியும். ஓட்டை எப்படி இருக்குது ஊசிக்கு?
சின்னதாக இருக்குது, சின்னதாக இருக்குது.
அதான் ஒருத்திக்கு சின்ன ஓட்டை.
பெரிய ஓட்டை
சாக்கு தைக்கிறவே பெரிய ஊசி, கோன் ஊசி, அது ஊசி தானே, அதில் ஓட்டை எப்படி இருக்குது?
கோணூசி. ஆ ஆமாம். கொஞ்சம் பெருசாக இருக்குது.
அதுதான் ஒருத்திக்கு பெரிய ஓட்டை.
சுத்தமாக இல்லைங்கிறியா?
சுத்தமாக ஓட்டலில் ஒயர் கனெக்ஷன் பண்ணுறோமில்ல, குண்டு ஊசி, அது ஊசி தானே, அதில் ஓட்டை இருக்குதா?
இந்த குண்டூசி. ஆ ஆமாம். அண்ணா அதில் ஓட்டை இல்லைண்ணா.
போய் வாய் வச்சு பாரு.
இல்லைண்ணா.
அதான் ஒருத்தி சுத்தமாக ஓட்டையே இல்லை.
சே, நீ கரெக்டாக பாடின, நான் தப்பாக எடுத்துக்கிட்டேன்.
இப்போ நான் பாடின தப்பாடா? தப்பு தப்பாக நினச்சாதானே தப்பு.
ஆ தப்பே இல்லைண்ணா.
தப்பு தப்பாக நினைக்கல, தப்பே இல்லை. ஆ
வயிற்றுக்கு என்னண்ணா திங்கிற?
வணக்கம் தம்பி. வணக்கம், நல்லா இருக்கிறீங்களா?
எங்கண்ணா வந்த?